வணக்கம், விடுதலை ராஜேந்திரன் பேசுகிறேன். 25 ஆண்டுகளாக செய்யாத ஒரு குற்றத்திற்காக சிறைக்குள் வாடிக்கொண்டிருக்கும் தம்பி பேரறிவாளன் தன்னுடைய உணர்வு அலைகளை ஜூனியர் விகடன் இதழின் வாயிலாக வெளிப்படுத்தி வருகிறார். இந்த கருத்துகள் சமூகத்தில் மிகப்பெரிய தாக்கத்தை உருவாக்கி வருகிறது. தனக்கு மரண தேதி அறிவிக்கப்பட்ட நிலையில் தன்னுடைய உள்ளத்தின் நிலையை இவ்வாரம் வெளிவந்த ஜூனியர் விகடன் பத்திரிகையில் அவர் இவ்வாறு பதிவிட்டிருக்கிறார். சொர்க்க நரகத்திலும் முற்பிறவி மறுபிறவியிலும் நான் நம்பிக்கையற்றவன். மத இறை நம்பிக்கையற்ற பெற்றோரால் வளர்க்கப்பட்டதால் எனது வாழ்வில் அவை குறித்து நினைத்து பார்த்ததும் இல்லை என்று தன்னுடைய வெளிப்படுத்திய அவர் மேலும் கூறுகிறார். 28 வயதில் வாழ்க்கையை பற்றிய புரிதலே எனக்கு முழுமையடையாத போது மரணத்தை எங்கனம் புரிந்து கொள்வது? அந்த துணிவை தருவதற்கு எனக்கு ஒரு துணை தேவைப்பட்டது. ஆத்திகர்களுக்கு உள்ள விதி, தலையெழுத்து, பிறவிப்பயன் என்ற பெயர்களில் தேடுதலுக்கும் எனக்கு வழியில்லை. ஆண்டவனிடம் அழுது முறையிட்டு ஆறுதல் படவும் எனக்கு வாய்ப்பில்லை என்று கூறிய அவர், எனக்கு ஆறுதலும் தேறுதலும் கூறி மரணத்தை எதிர்கொள்ளும் துணிவை தந்தவர் வள்ளுவர். இடுக்கண் அழியாமை அதிகாரத்தின் ஒவ்வொரு குறளையும் உறங்குவது போலும் சாக்காடு என்ற வாக்கியத்தையும் எத்தனை முறை வாசித்திருப்பேன் என்று எனக்கே தெரியாது. அதுதான் வாழ்வு மரணம் ஆகியவற்றின் ஆழ அகலத்தை எனக்கு அறிமுகம் செய்தது என்று அவர் சிறப்பாக குறிப்பிடுகிறார். தம்பி, சிறைக்குள் இருந்து நீ தொடர்ந்து மனித உரிமை களத்தை அமைத்து வருகிறாய். உன்னுடைய மனித உரிமை போராட்டம் நிச்சயமாக வெல்லப்போவது உறுதி. நீ விடுதலை பெற்று வெளியே வருவாய். நன்றி, வணக்கம்.